கொல்லங்குடியில் முளைப்பாரி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம். 44 ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்பு.
இரண்டாவது கொண்டிருக்கிற மதுரை மாவட்டம் சூரப்பன் சின்னடைக்கம் காந்திபன்.
இறுதி வரை விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியை சாலையின் இரு புறங்களிலும் நின்று ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி முளைப்பாரி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. கொல்லங்குடி காளையார் கோவில் சாலையில் பெரிய மாடு, சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாட்டு பிரிவில் 12 ஜோடிகளும், இரு சுற்றுகளாக நடைபெற்ற சிறிய மாட்டு பிரிவில் 32 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மொத்தம் 44 மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு 7 கிலோமீட்டர் தூரமும் சிறிய மாட்டு பிரிவிற்கு 5 கிலோமீட்டர் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயம் செய்யப்பட்டது. பெரிய மாட்டு பிரிவில் நடைபெற்ற போட்டியில் இறுதி வரை ஒன்றை ஒன்று முந்திச் சென்று கடும் போட்டி நிலவியது. இந்த மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் முதலில் எல்லையில் கொடியை வாங்கிய வண்டிக்கும் முதல் 5 இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் வெற்றி கோப்பை, ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. போட்டியினை கொல்லங்குடி, அழகாபுரி, காளையார் கோவில், மில்கேட் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டு களித்தனர்.
எலியை தாட்டிட்டு பாட்டேன். எலியை இங்கே இருக்கு, எலியை இங்கே இருக்கு. பெரிய வண்டி இருக்கு.